மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மதிமுக இளைஞரணி சார்பாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோவின் எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் கோவை மண்டல மாணவர் அணி சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவினை மதிமுக கழக அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் தலைமை தாங்கி கேக் வெட்டி வைகோவின் பிறந்தநாளை கொண்டாடினார். தொடர்ந்து மதிமுக கழக உயர்நிலைக்குழு உறுப்பினர் ஆர் ஆர் மோகன்குமார் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து காந்திபுரம் பகுதியில் உள்ள பொதுமக்கள் பலருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு மதிமுக மாநில மாணவர் அணி துணை செயலாளர் இள. கோபாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ம. ராஜீவ்குமார், த. கௌதமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் கணபதி செல்வராஜ், பி என் ராஜேந்திரன், குகன் மில் செந்தில் செந்தில்குமார், அரசியல் ஆலோசனைக்குழு உறுப்பினர் ஆ. சேதுபதி, கழக சட்டத்துறை செயலாளர் சூரி நந்தகோபால், மாவட்ட துணை செயலாளர்கள் பயனீர் தியாகு, சு. தூயமணி, வ. இயேசுதாஸ், அக்ரோ கிருஷ்ணசாமி, தலைமை செயற்குழு உறுப்பினர் க. தங்கவேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் market Selvam, V K M Shahjahan, பகுதி கழக செயலாளர்கள் S P Vellingiri, Murugesan, Kovai L. Louis, Manikumar உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.